பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் சான்றோர்களுக்கும்
தாய்மார்களுக்கும் சான்றோர்களுக்கும் எங்கள் வில்லிசை குழுவின் சார்பாக வணக்கம்.
வணக்கம்.
நம்முடைய தமிழர்கள் காலம்
ஆஹா. பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் சான்றோர்களுக்கும்
தாய்மார்களுக்கும் சான்றோர்களுக்கும் எங்கள் வில்லிசை குழுவின் சார்பாக வணக்கம்.
வணக்கம்.
நம்முடைய தமிழர்கள் காலம் காலமா இயற்கையை வணங்குவர்கள்.
ஆஹா. ஓஹோ, நாமும் தமிழர்கள் தானே, நாமளே வணங்கிடுவோம். ஆண்டவனே பகலவனே அழகே நல்ல கதிரவனே, அழகே நல்ல கதிரவனே, அழகே நல்ல கதிரவனே, வில்லிசையால் புகழை பாடிட பாடிட வில்லிசையால் உன்னை நாங்கள் போற்றினோம். ஆமா போற்றினோம், ஆமா போற்றினோம். கதிரை உலகத்தை கதிரொளியை அளிப்பவனே, கதிரொளியை அளிப்பவனே, கதிரொளியை அளிப்பவனே, உயிரினங்கள் வாழ வழி செய்பவா, வழி செய்பவா, வழி செய்பவா, இறைவனே உன்னை நாங்கள் போற்றினோம். ஆமா போற்றினோம், ஆமா போற்றினோம். அக்கா, இயற்கையை வணங்கியாச்சு.
ஆமா, வணங்கியாச்சு.
அப்படின்னா இங்க வந்திருக்கவங்களும் வணங்கலாமா?
நிச்சயமா வணங்குவோமே.
வணக்கம் ஐயா, ஐயா வணக்கம் ஐயா, வணக்கம் அம்மா, அம்மா வணக்கம் அம்மா, நல்ல தமிழை தந்தவர்க்கும் வணக்கம் ஐயா, இந்த வாய்ப்பை தந்தவர்க்கும் வணக்கம் அம்மா, என்னை படைத்த ஆசிரியருக்கும் வணக்கம் ஐயா, உள்ளிருக்கும் சான்றோருக்கும் வணக்கம் அம்மா, வணக்கம் ஐயா, ஐயா வணக்கம் ஐயா, வணக்கம் அம்மா, அம்மா வணக்கம் அம்மா. வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அதான் நாங்க எல்லாம் வணக்கம் சொல்லிட்டோம்ல, உனக்கு என்ன நிர்மலா பெரியசாமி நினைப்பா?
அது சரிக்கா.
அக்கா, வந்திருக்கிறவங்க, வர போறவங்க எல்லாருக்கும் வணக்கம் சொல்லியாச்சு.
ஆமா, வணக்கம் சொல்லியாச்சு.
ஆனா எனக்கு ஒரு சந்தேகம்.
அதுக்குள்ள வந்துடும் உனக்கு சந்தேகம். கேளு கேளு.
அக்கா, இப்ப நம்ம எதை பத்தி வில்லிசை பாட வந்திருக்கோம்?
நம்ம வில்லுப்பாட்டு ஆரம்பிக்கும் போதெல்லாம் நீ இதே கேள்விதான் கேக்குற, நானும் அதே பதில் தான் சொல்றேன். இப்பவும் நானே சொல்லிடுறேன். ஜாதி மத வேறுபாடின்றி உலக மக்கள் அனைவருக்கும் தேவையான அனைத்து வாழ்வியல் கருத்துக்களையும் அள்ளி அள்ளி வழங்கக்கூடிய உலக பொதுவுரை என்ற திருக்குறளை தந்த திருவள்ளுவரை பத்தி தான் நம்ம வில்லுப்பாட்டு பாட வந்திருக்கோம்.
ஆஹா. ஆமா, பாட வந்திருக்கோம்.
அது சரி, திருவள்ளுவரை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்? நல்லா தெரியுமா? நீ ஒரு விவரம் கட்ட ஆளியா? எதுக்கோ நம்ம கேட்டு தெரிஞ்சுப்போம். அவர் எப்படி இருப்பாருன்னு கொஞ்சம் சொல்லுங்களே.
வாய் நிறைய தாடி வச்சிருப்பாரு அவர்தானே? கையில கலசம் வச்சுக்கிட்டு ஊர் ஊரா பாடிட்டு வருவாரு.
கையில கலசம் வச்சுட்டு ஊர் ஊரா போய் பாடுவாரா? என்ன பாட்டு பாடுவாரு?
சமநிலை பெற வேண்டும், உயர்வு
நினைச்சேன், அப்பவே நினைச்சேன் இப்படிதான் ஏதாவது சொல்லுவீங்கன்னு. தாடி வச்சிருக்காருன்னு காரணத்தினால அகத்தியருக்கும் திருவள்ளுவருக்கும் உள்ள வித்தியாசம் தெரியாத போச்சே.
அப்படியா?
ஆமா, நம்ம திருவள்ளுவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா?
எப்படிப்பட்டவர்?
அருள்நெறியை எடுத்துரைக்க புது உரையை தந்தவராம், தமிழுக்கே பெருமை சேர்த்த வள்ளுவராம்.
ஆஹா, ஓஹோ, ஆமா வள்ளுவரா.
உலக மக்கள் அனைவரையும் கற்பித்து வழிநடத்தும் பேராண்டு கொண்டவராம் வள்ளுவராம்.
ஆஹா, ஓஹோ, ஆமா வள்ளுவரா.
ஓ, இப்படிப்பட்டவரா இவர்?
அக்கா, இவர் எப்படிப்பட்டவர்னு சொல்லிட்டீங்க, இவர் எப்ப பிறந்தாருன்னு சொல்லலையே.
ஆமா சொல்லிட்டேன், சொல்றேன் கேளுங்க. நம்ம திருவள்ளுவர் கிமு முப்பத்தி ரெண்டாம் நூற்றாண்டில் பிறந்ததாய் நம்ம ஆய்வாளர்கள்லாம் சொல்றாங்க. அது மட்டுமல்ல, ஒவ்வொரு வருடமும் தை திங்கள் இரண்டாம் நாள நம்ம திருவள்ளுவர் தினமா கொண்டாடிட்டு இருக்கோம்.
அக்கா, அது சரி, இப்ப நம்ம எத்தனாவது திருவள்ளுவர் ஆண்டை கொண்டாடிட்டு
அது வந்து
நான் திருவள்ளுவர் ஆண்ட சொன்னேன். ஐயோ அக்கா, அவளை விடுங்க, நீங்களே சொல்லுங்க.
நானே சொல்றேன். நாம இப்ப இரண்டாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு திருவள்ளுவர் தினத்தை தான் கொண்டாடிட்டு இருக்கோம்.
அக்கா, திருவள்ளுவர் ஆண்டை பத்தி சொல்லிட்டீங்க, திருவள்ளுவர் தந்த திருக்குறள் பத்தி சொல்லலையே.
ஆமா சொல்லிட்டேன், சொல்றேன் கேளுங்க. நாட்டை ஒருங்கிணைக்கும் போரெல்லாம் யுகம் படிக்கும்,
நாட்டை ஒருங்கிணைக்கும் ஓரெல்லாம் இவன் படிக்கும்.
ஈரடி வெண்பாவில் தத்துவங்கள் நிறைந்திருக்கும்.
ஈரடி வெண்பாவில் தத்துவங்கள் நிறைந்திருக்கும்.
குறளோ மிகச் சிறிது எழுதியதோ தவம் பெரிது,
குறளோ மிகச் சிறியது, எழுதியதோ தவம் பெரிது.
சிந்தனையை விளக்கும் புது வாழ்வியலை படைக்கும்.
சிந்தனையை விளக்கும் புது வாழ்வியலை படைக்கும்.
இப்படி உலக மக்கள் அனைவருக்கும் தேவையான அனைத்து வாழ்வியல் கருத்துக்களையும் முப்பால்குள் அடக்கி சொல்லிட்டார் நம்ம திருவள்ளுவர். சரி, அந்த முப்பால் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா?
தனபால்,
கோபால், அட கோபால்.
அடி எருமை.
என்ன சொன்னீங்க?
இல்ல இல்ல, எருமை பால் இல்லைன்னு சொல்ல வந்தேன்.
அக்கா, அவளை விடுங்க, நானே சொல்றேன். அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால்.
சரியா சொன்னீங்க. இப்படி அறத்துப்பால முப்பத்தெட்டு அதிகாரமும், பொருட்பால எழுபது அதிகாரமும், காமத்துப்பால இருபத்தி ரெண்டு அதிகாரம்னு மொத்தம் நூத்தி முப்பத்தி மூன்று அதிகாரத்துல இந்த உலக மக்கள் அனைவருக்கும் தேவையான அனைத்து வாழ்வியல் கருத்துக்களையும் சொல்லிட்டார் நம்ம திருவள்ளுவர்.
அட, நம்ம திருவள்ளுவர் ஒரு பொருளுடையவாதின்னு சொல்லுங்க.
சரியா சொன்னீங்க.
அது மட்டுமா, எண்ணென்பேன் எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாய்மை காப்பின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டுமா,
கருண ஒழுக்கம்
நோக்கப்படும். அதாவது ஒழுக்கம் உயிரொழுக்கம் மேலானது என்று சொல்லியிருக்காரு நம்ம திருவள்ளுவர்.
சரியா சொன்னீங்க. ஆனா இன்னைக்கு ஒழுக்கம்னா எந்த கடையில இருக்குதுன்னு கேட்பாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
அதுவும் சரிதான்க்கா. இப்போ வன்முறை என்ற காலம் போய் பாலியல் வன்கொடுமை அதிகமா வந்துட்டே இருக்குக்கா.
அதுக்கும் நம்ம திருவள்ளுவர் ஒரு திருக்குறள் சொல்லியிருக்காருல, பிறர்மனை நோக்காதே சான்றோர் பேர் தான் வள்ளுவர் சொல்லியிருக்காரு.
ஆமாக்கா, இந்த காலகட்டத்துல பெண்களோட நிலைமை ரொம்ப மோசமா இருக்கு. அதனாலதான் நம்ம தமிழ்நாடு காவல் நிலையம் எஸ்ஓஎஸ் என்ற ஒரு செயலியை கொண்டு வந்திருக்கிறாங்க.
நம்ம இந்த செயலியை பத்தி கண்டிப்பா இப்ப பேசியே ஆகணும். அதாவது இனி பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்ற சூழ்நிலை வந்துருச்சுன்னா நம்ம தமிழக அரசு எஸ்ஓஎஸ் அப்படின்னு ஒரு செயலியை எடுத்துட்டு வந்திருக்காங்க. இதை கண்டிப்பா எல்லாருடைய செல்லுலையும் ஏத்தி வச்சுக்கணும். நம்ம தேவையில்லாத பல செயலியை வச்சிருக்கோம்ல, இது கண்டிப்பா வச்சிருக்க வேண்டிய ஒரு விஷயம். இதுல என்ன சிறப்புனா, நம்ம எப்போதாவது ஆபத்துல இருக்கல எஸ்ஓஎஸ் பட்டன் அழுத்தும் போது பக்கத்துல இருக்கிற காவல் நிலையமோ இல்ல பக்கத்துல இருக்கிற பாதுகாப்பு நிலையத்திலயோ பதினஞ்சு செகண்ட்குள்ள நம்ம ஆபத்துல இருக்கிறோம் விஷயம் போய் சேர்ந்துடும். இதை பெண்கள் மட்டும்தான் ஏத்தி வச்சுக்கணும்ல, ஆண்களும் ஏத்தி வச்சுக்கலாம். இப்படி நம்முடைய திருவள்ளுவர் ஒழுக்கத்தை பத்தி மட்டும் சொல்லல, அன்பை பத்தி சொல்லியிருக்காரு. அன்புங்கிறது எப்படி இருக்கணும் தெரியுமா?
எப்படி இருக்கணும்?
அன்புள்ளோர் வாழ்வதனை அறவாழ்ந்தால் அழிந்திடுவோம்.
அன்புள்ளோர் வாழ்வதனை அறவாழ்ந்தால் அழிந்திடுவோம்.
அன்புகளை அடைந்திடவே கதவுகளும் இருந்திடுமோ?
அன்புகளை அடைந்திடவே கதவுகளும் இருந்திடுமோ?
அன்பு கொண்ட உள்ளங்களில் சுய நலமே தோன்றிடாது.
அன்பு கொண்ட உள்ளங்களில் சுயநலமே தோன்றிடாது.
இப்படி அன்பு கொண்டவர்கள் தான் இந்த உலகத்தை ஆள முடியும்னு சொல்லியிருக்காரு நம்ம திருவள்ளுவர்.
அது மட்டுமா, அன்பிலார் எல்லாம் தமக்குரிய அன்புடையவர் என்றும் பிறர்க்கு. அதாவது அன்பு இருக்கிறவங்க எல்லாத்தையும் பொதுவாக நினைப்பாங்க. இதே அன்பில்லாதவங்க எல்லாத்தையும் தமக்கே வேணும்னு நினைப்பாங்க.
அது மட்டுமா, நட்டனை தூறும் மனக்கணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அது மட்டுமா, அறத்திற்கு அன்பு சார்பை என்பார் அறியார் பரத்திற்கே அஃதே துணை. அதாவது அன்பு தான் மட்டும் துணை பொருள்னு சொல்லியிருக்காரு. ஆனா நம்ம வள்ளுவர் வீரத்திற்கும் துணை பொருள்னு சொல்லியிருக்காரு.
சரியா சொன்னீங்க. இவர் அன்பை பத்தி மட்டும் சொல்லல, கல்வியை பத்தி சொல்லியிருக்காரு. கல்விங்கிறது எப்படி இருக்கணும் தெரியுமா?
எப்படி இருக்கணும்?
கல்வி ஒன்றே வாழ்வில் உயர்வளிக்கும்.
ஆமா உயர்வளிக்கும், ஆமா உயர்வளிக்கும்.
அறியாமை நீங்க வழிவகுக்கும்.
ஆமா வழிவகுக்கும், ஆமா வழிவகுக்கும்.
செல்வத்துள் சிறந்த செல்வம் செவி செல்வம், அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை.
செல்வத்தில் சிறந்த செல்வம் செவி செல்வம், செல்வம் செல்வத்தில் எல்லாம் தலை. ஆமாம் எல்லாம் தலை, ஆமாம் எல்லாம் தலை.
இப்படி செல்வத்திலே சிறந்த செல்வம் கேள்வி செல்வம் தான்.
சொல்லியிருக்காரு நம்ம திருவள்ளுவர். அது மட்டுமல்ல, நம்ம படிக்கிறது நமக்கு மட்டும் பயன்படுத்தா பத்தாது, அடுத்தவங்களுக்கும் பயன்படணும்னு சொல்லியிருக்காரு நம்ம திருவள்ளுவர். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. அதாவது நல்ல நூல்களை படிச்சா மட்டும் போதாது, படிச்சதுக்கு அப்புறம் அதன்படியே நம்ம வாழ்க்கையில நடந்து கொள்ளணும்னு சொல்லியிருக்காரு நம்ம திருவள்ளுவர்.
அது மட்டுமா, தொட்டனை தூறும் மணல் ஏணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அது மட்டுமா, என் என்பன எழுந்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாயும் உயிர்க்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
சரியா சொன்னீங்க.
அக்கா, கல்வியை கத்துக்கினா என்ன நன்மை, கல்வியை கத்துக்கினா என்ன தீமைன்னு சொல்லிட்டீங்க.
ஆமா சொல்லிட்டேன்.
கல்வியை கத்துக்கினா மட்டும் போதுமா? பெரியவங்க அனுபவம் தேவையில்லையா?
நிச்சயமா தேவை. அந்த முக்கியத்துவத்தை நம்ம திருவள்ளுவர் புரிஞ்சுக்கிட்டனாலதான் பெரியோரை துணை கொள்ளல் என்ற அதிகாரமே எழுதியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? யார் ஒருவாச்சும் பெரியவங்க நட்பை வேணாம்னு சொல்றாங்களோ அவங்க வாழ்க்கையே நரகம் போடுதுன்னு சொல்லியிருக்காரு நம்ம திருவள்ளுவர். பல்லார் பகை கொள்ளலில் பத்தெடுத்த தீமைக்கு நல்லார் தொடர்கை விடல் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது பெரியவங்க நட்பை வேணாம்னு சொல்றவங்க அவங்க தானே போய் பகைமையை தேடிக்கிறாங்கன்னு சொல்லியிருக்காரு நம்ம திருவள்ளுவர். ஆராய்ந்து வழி நடத்தும் பெரியோரை
ஆமாம் பெரியோரை, ஆமாம் பெரியோரை,
மதிக்க வேண்டும் இளைய தலைமுறை.
ஆமாம் தலைமுறை, இளைய தலைமுறை.
பெரியோரை துணை கொண்டால் துன்பங்கள் விலகி செல்லும், பகைமை பறந்தோடும், வெற்றி கண்டு நிலையாகும். மன்னாதி மன்னரையும் மதிக்க வேண்டும்.
ஆமாம் மதிக்க வேண்டும், பெரியோரை மதிக்க வேண்டும்.
அவர் சொல் கேட்டு தான் வாழ்வில் நடக்க வேண்டும்.
ஆமாம் நடக்க வேண்டும், ஆமாம் நடக்க வேண்டும். அது மட்டுமா, இடிப்பாரே இல்லாத ஏமரா மன்னன் கெடுப்பாரே இல்லாத நாடும் கெடும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
அது மட்டுமா, காட்சி கைப்பற்றி மன்னனாக வருவம் இல்லாம் என்று சொல்லியிருக்காரு நம்ம திருவள்ளுவர்.
அக்கா, ஒரு மன்னனோட கடமை என்னன்னு சொல்லுங்க எனக்கு. அதுதான் ரொம்ப முக்கியமானதாக இருக்குது.
சொல்றேன் கேளுங்க. உலக மக்களை எப்படியாவது அறவழியில கொண்டு வரணும், அது மட்டும்தான் ஒரு மன்னனுடைய தலைமையா இருக்கணும்னு சொல்லியிருக்காரு நம்ம திருவள்ளுவர்.
ஆமாக்கா, உலக மக்களை காக்கிற வழியில ஒரு மன்னன் அறநெறிய தவறாம இருந்தாலே போதும், அவர் கஷ்டத்துல இருக்கும் போது அந்த நன்மையை அவரை காப்பாற்றணும்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறாரு.
சரியா சொன்னீங்க. நாடுங்கிறது செங்கோல் ஆட்சி தவறாத நாடாக இருக்கணும். அது மட்டுமல்ல, ஒரு பகுதி மக்களுக்கு மட்டும் ஆட்சி செய்யறதோ இன்னொரு பகுதி மக்களுக்கு ஆட்சி செய்யறதோ இருக்கக்கூடாது. எல்லாருக்கும் சம உரிமை வழங்கி நடுநிலை தவறாத ஆட்சி தான் நாடெல்லாம் நடக்கணும்னு சொல்லியிருக்காரு நம்ம திருவள்ளுவர்.
அது மட்டுமா, இடிப்பாரே இல்லாத ஏமராமன்னன் கெடுப்பாரே இல்லானாலும் கெடுப்பா அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
சரியா சொன்னீங்க. சொல்றேன் கேளுங்க. நீரின்றி அமையாது உலகே, நீ யார் யாருக்கும் வானின்றி அமையாது உலகு.
நீரின்றி அமையாது உலகே நீ யாராக்கும், வானின்றி அமையாது உலகு.
கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்களேன்.
புரியுற மாதிரி சொல்லணுமா? மழையின்றி உலகத்தில் வாழ்க்கை ஒன்று அமையாது, மழை இல்லாமல் ஏதொழுக்கம்.
ஆமா, மழை இல்லாமல் ஏதொழுக்கம்.
அக்கா, மழை மழை இல்லைன்னா வாழ்க்கை இல்லைன்னு சொல்லிட்டீங்க, அது வேணா ஒத்துக்கலாம். ஆனா மழைக்கும் ஒழுக்கத்துக்கும் என்ன சம்பந்தம்?
அட என்னப்பா நீங்க, மழை இல்ல என்ன ஆகும்? பஞ்சம் வரும், வறட்சி வரும். அப்படின்னா அடுத்தவங்களுடைய கை அடுத்தவங்களுடைய உயிரை கைப்பற்றணும்னு தோணும்ல, அப்ப ஒழுக்கமும் இல்லாத போயிடும்ல. அதனாலதான் நம்ம திருவள்ளுவர் மழை எல்லாம் வாழ்க்கை மட்டும் இல்ல, ஒழுக்கமும் இல்லாத போயிடும்ட்டு அப்பவே தெளிவா சொல்லியிருக்காரு. காலம் தவறி மழை பெய்தால் பசுமையின்றி நாடு இருக்கும், புல்லின் ஒலியை காண்பதரிது.
ஆமா, புல்லின் ஒளியை காண்பதரிது.
பருவம் தவறி மழை பெய்து மக்களின் வாழ்வுதனை வாழ்க்கை என்பதும் இந்த மழைதான்.
ஆமா, வாழ்க்கை என்பதும் இந்த மழைதான்.
உயிரை கொடுப்பதும் இந்த மழைதான்.
ஆமா, உயிரை கொடுப்பதும் இந்த மழைதான்.
ஆமா, ஒரு பாடலை கூட பாட விடாம குறுக்க குறுக்க பேசிட்டே இருக்கிறீங்களே, உங்க பேர் என்ன? அடிப்பட்ட ஓனா மாரி இருக்கிற உன் பேர் காலாவா?
சரி, உங்க பேர் என்ன?
மறிக்கொழுந்து.
ஐயோ, கறி குழம்பு வச்சிருக்கேன், பசி இல்லாத சாப்பிட்டுக்கலாம்ல. உங்க பசியை தீர்ச்சிக்கலாம்.
ஏய், நம்ம தாய் தமிழ் பள்ளியில எல்லாம் பொங்க வைக்கிறாங்க, போகும்போது சாப்பிட்டு போலாம்டா.
என்னப்பா நீங்க வந்ததுல இருந்து சாப்பிட்ற பத்தி பேசிட்டே இருக்கீங்க.
சரி, உங்க பேர் என்ன?
பச்சை கிளி.
என்னம்மா?
பச்சை கிளி.
செத்த வெட்டி கிளி மாதிரி இருக்குது, உங்க பேர் பச்சை கிளியா?
ஐயோ ராமா,
இது எல்லாம் டிராமா.
வாயை மூடிட்டு போடுங்க. ஆமா.
வாய் மூடிட்டு எப்படிமா போட முடியும்? ஆமா
அட அதை விடுங்கப்பா, நம்ம கதைக்கு வாங்க. நல்லது செஞ்சா நல்லதுதான் நடக்கும். நம்ம இயற்கைக்கு தீமை கொடுத்தனா அதுவும் நமக்கு தீமை தான் தரும். இப்ப மனித வாழ்வுக்கு அடிப்படையானதே நீர் தான். ஆனா இன்னைக்கு அந்த நீர் ஆதாரமே இல்லாத போச்சு. அது இல்ல என்ன ஆகும்? விவசாயமும் இல்லாத போயிடும்ல. நம்ம திருவள்ளுவர் விவசாயியோட கஷ்டத்தை ரொம்ப அழகா புரிஞ்சுட்டு இருக்காரு. அவருடைய வாழ்க்கையை பத்தி ஆய்வாளர்கள்லாம் ஒரு கதை சொல்றாங்க. அது என்னன்னா, நம்ம திருவள்ளுவர் எப்ப சாப்பிட உட்கார்ந்தாலும் தன்னுடைய மனைவி வாசுகி கிட்ட குவளையில தண்ணீரும் ஒரு குண்டூசியும் கேட்பாராம். ஏன்னா அவர் சாப்பிடறக்குள்ள சிதற அரிசிகளை அந்த குண்டூசியால குத்தி குவளையில இருக்கிற தண்ணீர்ல கழுவி வீணாக்காம சாப்பிடுவாராம். அப்போ ஒரு விவசாயியோட கஷ்டம் புரிஞ்சுக்கிட்டனாலதான் அப்படி ஒரு வாழ்க்கை அவர் வாழ்ந்திருக்காரு. நமக்கு நல்லா தெரியுது.
ஆமா ஆமாக்கா, உணவு மேல திருவள்ளுவர் எவ்வளவு மரியாதை வச்சிருக்கிறாரு.
சரியா சொன்னீங்க.
அக்கா, குடிநீர் உணவுதான் காரணமாகிறது அந்த மழைத்தானே சொல்லியிருக்காரு நம்ம திருவள்ளுவர்.
சரியா சொன்னீங்க. இன்னைக்கு நம்முடைய சென்னை ரொம்பவும் மோசமா இருக்கு. இன்னும் கேட்டா ஏர் பொல்யூஷன் பிரேக்கிங் நியூஸ் சொல்ற அளவுக்கு ரொம்ப மோசமா இருக்கு. ஆனா இனி இருக்கிற கொஞ்ச நாளாச்சு நல்ல காத்த சுவாசிக்கணும்னா மரத்தை வளர்த்தா மட்டும்தான் முடியும். அதுதான் நமக்கு நாமே செய்யற மிகப்பெரிய உதவி. உதவியை பத்தி நம்ம திருவள்ளுவர் ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு. உதவிங்கிறது எப்படி இருக்கணும் தெரியுமா?
எப்படி இருக்கணும்?
வானிலும் பெரிது, பரந்த கடலிலும் பெரிது,
வானிலும் பெரிது, பரந்த கடலிலும் பெரிது,
உலகிலும் பெரிது, சிரிஞ்சி அலையிலும் பெரிது,
உலகிலும் பெரிது, சிறிய அலையிலும் பெரிது.
கைவிடலாகாது, கைவிடலாகாது, துன்பத்தில் உதவியை நட்பினை கைவிடலாகாது.
கைவிடலாகாது, கைவிடலாகாது, துன்பத்தில் உதவியை நட்பினை கைவிடலாகாது, நட்பினை கைவிடலாகாது, நட்பினை கைவிடலாகாது.
நிலைத்து விட்டார், நம் மயக்கத்தை போக்கி விட்டார்.
மனதில் நினைத்து விட்டார், நம் மயக்கத்தை போக்கி விட்டார்.
பண்பு இன்றி அகிலம் இல்லை, பண்பிருந்தால் அழிவும் இல்லை என்று சொன்ன திருவள்ளுவர் மனதில் நிலைத்து விட்டார், நம் மயக்கத்தை போக்கி விட்டார்.
மனதில் நினைத்து விட்டார், நம் மயக்கத்தை போக்கி விட்டார்.
அக்கா, ஆரம்பிக்கும் போது வணக்கம் சொல்லியாச்சு.
ஆமா, சொல்லியாச்சு.
அப்ப முடிக்கும் போது நன்றி சொல்லலாமா?
நிச்சயமா சொல்லுவோமே.
நன்றி ஐயா, ஐயா நன்றி ஐயா, நன்றி அம்மா, அம்மா நன்றி அம்மா, மலர்கமே வந்தவர்க்கும் நன்றி ஐயா, இந்த வாய்ப்பை தந்தவர்க்கும் நன்றி ஐயா, இந்த வளர்த்த ஆசிரியருக்கும் நன்றி ஐயா, குருவிலுக்கும் சான்றோருக்கும் நன்றி ஐயா, நன்றி ஐயா, ஐயா நன்றி ஐயா, நன்றி அம்மா, அம்மா நன்றி அம்மா.
நன்றி, நன்றி, நன்றி.